அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அண்டை நாடான வங்கதேசத்துல நடந்துட்டு இருக்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அங்கு மாணவர்களுடைய போராட்டம் தொடங்கி அந்த போராட்டம் பல வடிவங்கள்ல மாறி இன்றைக்கு அந்த நாட்டினுடைய பிரதமரே நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழல் என்பது நடந்திருக்கு. வங்கதேசத்துல அப்படி என்ன நடக்குது? இந்த இவ்வளவு பெரிய கலவரத்திற்கு என்ன காரணம்?
இல்ல, வங்கதேசத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 1971ல அது வந்து விடுதலை பெற்ற பிறகு இந்தியாவுடைய உதவியினால, குறிப்பாக இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த முயற்சியினால விடுதலை பெற்ற பிறகு ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் தான் வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர். அவர் ஆட்சிக்கு வர்றாரு. அவர் ஆட்சிக்கு வந்தவுடனே 71ல ஆட்சிக்கு வர்றாரு. 72ல என்ன பண்ணாரு அவரு, அந்த சுதந்திர போராட்டத்துல, வங்கதேச சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவங்களோட குடும்பத்துக்கு வேலை வாய்ப்புகள்ல 30% இடஒதுக்கீடு கொடுக்குறாரு. அந்த 30% இடஒதுக்கீடுன்றது கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் வந்த பல்வேறு அரசுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல 71லேருந்து இன்னி வரையும் பாருங்களேன், ராணுவ ஆட்சியும் நடந்திருக்கு.
ம்.
எர்ஷாத் போன்றவர்கள், ஜியாவுர் ரஹ்மான் போன்றவர்கள் அங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் ஆட்சியும் நடந்திருக்கு. கலீதா ஜியா இருந்திருக்காங்க, ஷேக் ஹசீனா இருந்திருக்காங்க. கடைசியா வந்து ஒரு 15 வருஷம் ஷேக் ஹசீனா தான் இருக்காங்க. இந்த காலகட்டத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு இடஒதுக்கீடை வந்து ஒரு 3 ஜெனரேஷன் அனுபவிச்சுட்டாங்க. அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து 17 கோடி மக்கள் தொகை கொண்ட பங்களாதேஷ்ல ஒரு 3.5 கோடி பேர் வந்து அன்எம்ப்ளாய்டா இருக்காங்க.
ம்.
ஸோ அது வந்து இத்தனைக்கும் பங்களாதேஷுடைய பொருளாதாரம் சவுத் ஏசியால வந்து 2வது பெரிய பொருளாதாரமா இருக்கு.
ம்.
இருந்தாலும் அங்க ஏழ்மை நிலையும் நிறைய இருக்கு. வேலை வாய்ப்பு சமூக விஷயங்களும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளமும் ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, ஷேக் ஹசீனா வந்து தொடர்ந்து 15 வருஷம் இருக்காங்க.
ம்.
இந்த வருஷம் ஜனவரியில ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன் முழுக்க முழுக்க வந்து ஒரு முறைகேடா நடந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எதிர்கட்சிகள் கலந்துக்கவே இல்லை. பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி அதுல கலந்துக்கவே இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது 40% ஓட்டு தான் பதிவாச்சு. பதிவான ஓட்டுல பெரும்பான்மையை பெற்று அவங்க வின் பண்ணாங்க. அந்த எலெக்ஷனையும் அந்த ஊர் பங்களாதேஷ் மக்கள் வந்து அதை பெருசா எடுத்துக்கல. இது வந்து இவங்க வந்து ஏதோ ஒரு மோசடி பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்ற அளவுல தான் ஹசீனாவை பார்த்தாங்க. ஏன்னா
ம்.
இந்த இடஒதுக்கீடுன்றது வந்து படித்த இளைஞர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இது வந்து ஹசீனாவோட அவாமி லீக் கட்சி இருக்குல்ல, கட்சிக்காரங்களுக்கு குடும்பங்கள் பயன்படுற ஒரு விஷயமா நினைச்சாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அந்த பயன் இல்லை, அந்த அவாமி கட்சியில இருக்கிற குடும்பங்களுடைய அந்த வாரிசுகள் பயன்படுற ஒரு விஷயம், இது வந்து நம்மளுடைய வேலை வாய்ப்புகளை முற்றிலும் பறிக்குது பங்களாதேஷ் இடஒதுக்கீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 30% அந்த விடுதலை போராட்ட வீரர்களின் வாரிசுகள், அப்புறம் 26% வந்து சில ஜாதிகள், பெண்கள், அந்த மாதிரி, அப்புறம் மீதி 44% தகுதி அடிப்படையில தான்.
ம்.
மொத்தம் 100% அப்படி தான் பிரிச்சிருக்காங்க.
ம்.
அந்த 30% ஒரு மேஜர் ஷேரா இருக்கிறதுனால என்ன நினைச்சாங்க, இது கட்சிக்காரங்களை உள்ள திணிக்கிறதுக்கான ஒரு விஷயமா அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முணுமுணுப்பு, ஒரு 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 இந்த அரசாங்கத்தின் மேல ஒரு வெறுப்புலாம் வந்து மக்களுக்கு இருந்தது.
ஓகே.
அதை வந்து ஷேக் ஹசீனா 2018 புரிஞ்சுட்டு என்ன பண்ணாங்க, இடஒதுக்கீடு குறைச்சி ரத்து பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த ரத்து பண்ணதை எதிர்த்து என்ன பண்ணாங்க, சில பேர் கோர்ட்டுக்கு போனாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு, பங்களாதேஷ் உயர்நீதிமன்றத்துக்கு. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, அந்த கோட்டா கொடுத்தது கரெக்ட் அப்படின்னு சொல்லிடுது.
ம்.
அது கொடுத்தது கரெக்டுன்னு சொன்னது வந்து ஹசீனாக்கு ரொம்ப நல்லதா போச்சு. அவங்க உடனே ஆர்டரை போட்டு மறுபடியும் அந்த கோட்டாவை அமுல்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்த பிரச்சனை வெடிக்குது, ஜூன் ஜூலைல, ஜூன்ல வெடிக்குது.
ம்.
அது பெருசா வெடிக்குது.
ஓகே. ம்.
முதல்ல ஒரு ஸ்பெல்ல வந்து டாக்கா யூனிவர்சிட்டியில ஆரம்பிக்குது, அப்படியே பங்களாதேஷ் முழுக்க பரவுது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சுப்ரீம் கோர்ட் தலையிடுது, சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் போறது, சுப்ரீம் கோர்ட் தலையிடுது. அவங்க என்ன பண்றாங்க, 30% கோட்டாவா 5% கோட்டாவா குறைச்சிடுறாங்க. அப்படி குறைச்ச பிறகு என்ன ஆகுது, கொஞ்ச நாள் அமைதியா இருக்கு.
ம்.
அப்ப கொஞ்ச நாள் அமைதியா இருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு, திடீர்னு கலாட்டா வந்து 100 பேருக்கு மேல சாகுறாங்க, போலீஸ்காரங்க உட்பட.
ம். ம்.
என்னடா இது விஷயம், கொஞ்ச நாள் அமைதியா இருந்தது, மறுபடியும் ஏன் கலாட்டா வந்தது அப்படின்னா என்ன நடந்ததுன்னா, அந்த போராட்டக்காரர்கள் என்ன சொன்னாங்க, மாணவர்கள், நீங்க 10,000க்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க, எல்லாம் வெளில விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஷேக் ஹசீனா சொன்ன ஒரு பதில் தான் அவங்க போராட்டக்காரர்கள் ரொம்ப ஆவேசப்படுத்திடுச்சு. ஆக்சுவலா நீங்கள்லாம் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், நீங்கள்லாம் கோட்டாவை கேட்டு போராடுறதுக்கோ கோட்டா கொடுக்கறதுக்கோ உங்களுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது அப்படின்னு அப்படி பேசிட்டாங்க.
ம்.
அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகி நாடு முழுக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒன்றுபட்டு ஒத்துழையாமை நாங்கள் கடைபிடிக்க போறோம், நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் ஆரம்பிக்க போறோம்னு ஆரம்பிச்சு டாக்கால ஆரம்பிக்க போறோம்னு 3 நாள் முன்னாடி ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
ஆரம்பிச்சுதான் டாக்கால வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டாங்க. அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன்ல வந்து மக்கள் வந்து ஹசீனாவுடைய பங்களாக்குள்ளேயே பூந்து, அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயே பூந்து ஏதாவது பண்ணிட போறாங்களேன்னு ஒரு பயம் ராணுவத்துக்கும் வந்திருக்கு. ராணுவம் வந்து இதை தொடர்ந்து கவனிக்கிறாங்க. மக்களுடைய உணர்வுகள் ரொம்ப மோசமா இருக்கு, அவங்க எந்த நேரத்துல வேணா வந்து பலவிதமான வன்முறைகளில் ஈடுபடலாம், அதனால நீங்க ராஜினாமா பண்ணிடுங்க, கேட்கிற மாதிரி ராஜினாமா பண்ணிடுங்கன்னு ராணுவம் வந்து ஹசீனாவை ப்ரெஷர் பண்றாங்க.
ம்.
பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்றாங்க.
ம்.
கடைசியில ராணுவமே ஒரு கட்டத்துல கைவிட்டு, நீங்க பண்ண போறீங்களா இல்லையா, நீங்க இல்லாட்டி இந்த இடத்த விட்டு நாட்டை விட்டு காலி பண்ணிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னோம்னா ராணுவமே விமானம் ஹெலிகாப்டர்லாம் ஏற்பாடு பண்ணி அவங்கள அகர்த்தாலா கொண்டாந்து அகர்த்தால வந்து டெல்லியில ஹிண்டன் ஏர்போர்ட்ல கொண்டு இறக்கி விட்டு போயிட்டாங்க.
ம்.
இது வந்து இப்போ அவங்க பங்களாதேஷ் ஜனாதிபதி இருக்கார், அவர் வந்து நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு ஒரு இன்டர் கவர்மெண்ட் முகமது யூனஸ் என்பவர் தலைமையில அமைக்கிறதுக்கான முயற்சிகள் இந்த மாணவர்கள் அவரை தான் போடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா 2000ல வந்து அங்க பங்களாதேஷ்ல கிராமீன் பேங்க் ஒரு பேங்க் ஆரம்பிச்சு பங்களாதேஷ் முழுக்க மக்களுக்கு வந்து சிறு வணிகம் துவங்குறதுக்கான கடன் கொடுத்து அந்த எக்கானமியை வந்து ஓரளவுக்கு ரிவைவ் பண்ணதுல முக்கியமான காரணம் அவரு, அந்த இவர் முகமது யூனஸ்.
ம். ஓகே.
இதுக்காக நோபல் பரிசு வேற பெற்றிருக்காரு.
ம்.
ஆனா ஹசீனாக்கும் அந்த அம்மாவுக்கும், ஹசீனாவுக்கும் முகமது யூனஸ்க்கும் பிரச்சனை வந்து முகமது யூனஸ் மேல வழக்குகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஹசீனா. அதுவே வந்து அந்த மக்களுக்கு ரொம்ப வெறுப்பு.
ம்.
ஸோ இதெல்லாம் போக இப்போ முகமது யூனஸையே வரப்போறாரு மறுபடியும் இடைக்கால அரசாங்கத்துக்கு தலைவராக வரப்போறாரு.
ம்.
இந்த இடைக்கால அரசாங்கம் வந்து இராணுவத்தோட ஒரு கைப்பாவையா தான் இருக்கும்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இந்த இராணுவம் எப்ப எலெக்ஷன் நடத்த சொல்லும், அது எலெக்ஷன் ஒழுங்கா நடக்குமா, இதெல்லாம் இருக்கு.
ம்.
இதுக்கு நடுவில் சிறையில, வீட்டு சிறையில இருந்த அந்த பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியோட காலிதாசியா வெளியில அவங்கள விட்டுட்டாங்க. அதுக்கு நடுவில் ஜமாயத்தி இஸ்லாம்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி கொஞ்சம் வலதுசாரி தீவிரவாத கட்சி, அது ஆக்சுவலா மத தீவிரவாதம்.
ஓகே.
அவங்க கொஞ்சம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு விஷயங்களை வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
ஸோ இந்த சூழல்ல அடுத்தது இன்டரிம் கவர்மெண்ட் வந்து ஷேக் ஹசீனாவை எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு Tamil இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட.
ஆ. ஓகே.
ஏன்னா அவங்க மேல வேற குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னு.
ஓ!
அப்போ India என்ன பண்ண போகுதுன்றது முக்கியமான ஒரு கேள்வியா நம்ம பார்க்கணும்.
அதுதான் சார் கேள்வியா எழுந்தது. இந்த விவகாரத்தை India எப்படி அணுகுது? ஏன்னா, அவங்க வந்திருக்கும்போது இங்க இருந்து ஜெய்சங்கர் அவரு போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. இது தொடர்பா நேத்து வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. Modi அவர்கள் எல்லாம் கலந்துகிட்ட மீட்டிங் நடந்திருக்கு. இந்த விஷயத்த India எப்படி எதிர்கொள்ளுது? எப்படி பார்த்துட்டு இருக்கு?
இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு தொடர்ந்து ஒரு நல்லுறவு இருந்தது. பங்களாதேஷ்க்கு பாகிஸ்தான்ல என்ன பிரிஞ்சு வந்ததுனால பாகிஸ்தானோட எந்த விதமான டச்சும் இல்லாம இருந்தாங்க. மக்களுக்கும் வந்து பாகிஸ்தான்னாலே ஒன்றும் பெரிய ஒரு ஈடுபாடு தான் அவங்களுக்கு கிடையாது.
ம்.
ஏன்னா முதல் முதல்ல பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ்ல உருது மொழியை திணிச்ச போது தான் கலவரமே ஆரம்பிச்சுது.
ம்.
அதுக்கப்புறம் அது 71ல விடுதலை போராட்டமா மலர்ந்தது. ஸோ அதனால பாகிஸ்தான் மேல எந்த பிடிப்பும் கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ வந்து மத அடிப்படையில பாத்தீங்கன்னா India ல நடக்கிற சில நிகழ்ச்சிகள், India ல பாஜக அல்லது என்டிஏ கவர்மெண்ட், பாஜக கவர்மெண்ட் முஸ்லீம்களுக்கு எதிராக செய்யற சில நடவடிக்கைகள், அவங்க கடைபிடிக்கிற சில கொள்கைகள், அதெல்லாம் வந்து முஸ்லீம்களை ரொம்ப சிறுமைப்படுத்துறதா, ரொம்ப அரசு ஒதுக்கப்படுறதா உலகம் முழுக்க ஒரு ஃபீலிங் இருக்கு இந்த பாஜக கவர்மெண்ட் நடக்கிறத பத்தி. இந்த அவங்க கொள்கை அடிப்படையில பிரதமரே பேசுறாரு, சொத்தை பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க ஓட்டு வாங்குறதுக்காக எல்லாம் பேசுறாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கன்வார் யாத்திரையில முஸ்லீம் முஸ்லீம் பேரை எழுதி வைங்கன்னு சொல்றாங்க, பாஜக எதிர்த்து பேசினா எல்லாம் பாகிஸ்தானுக்கு போவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ மத அடிப்படையில பாத்தீங்கன்னா மட்டி வச்சுக்காதுன்றாங்க, பல விஷயங்கள் மசூதி இடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, மதுரால பிரச்சனை பண்றாங்க, பல விஷயங்கள் இருக்கு. முஸ்லீம்களுக்கு எதிரான விஷயங்கள் பலது நடக்குதுன்னு உலகத்துல இருக்கிற எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஃபீல் பண்ற மாதிரிதான் அவங்களும் ஃபீல் பண்றாங்க. முஸ்லீம் மதத்தினர், அதுவும் குறிப்பா அந்த ஜமாத்தே இஸ்லாமி அவங்க ஆட்கள் வந்து இந்த மாணவர்கள் போராட்டத்திலையும் கொஞ்சம் கலந்துட்டு இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை வந்து அவங்க கோஷங்கள்லாம் எழுதினாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற பொதுவாகவே கடந்த பல வருடங்களாவே சுதந்திரம் பெற்றதுலேருந்தே பங்களாதேஷ்க்கு நமக்கும் நல்ல உறவு தான் இருந்திருக்கு.
ம்.
அது காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, நடுவில் வாஜ்பாய் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் Modi வந்து கூட நல்ல உறவு இருந்தது.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது Modi க்கு கூடுதலாகவே நல்ல உறவு இருந்தது. எப்படின்னா, Modi எந்தெந்த வெளிநாட்டுக்கு போறாரோ அங்கெல்லாம் வந்து அதானிக்கு ஒரு இண்டஸ்ட்ரியை வாங்கி கொடுத்துருவாரு. இலங்கைக்கு போனாரு, துறைமுகம் வாங்கி கொடுத்தாரு, விண்ட் எனர்ஜி வாங்கி கொடுத்தாரு. ஆஸ்திரேலியா போனாரு, நிலக்கரி சுரங்கத்தை வாங்கி கொடுத்தாரு. பங்களாதேஷ் போனாரு, பங்களாதேஷ்க்கு 1500 மெகாவாட் மின்சாரம் சப்ளை பண்றதுக்கு அதானிக்கு 25 வருஷம் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்துட்டார்.
ம்.
India வில் இருக்கிற ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உற்பத்தி பண்ணி தினசரி 1500 மெகாவாட் மின்சாரத்தை அதான் பங்களாதேஷ் கொடுத்துட்டு இருக்கார்.
ம்.
இது வந்து 2017 போடப்பட்ட ஒப்பந்தம் 2023 செயல்பட்டு இருக்கு. அதானிக்கு Modi பண்ண விஷயம். ஸோ அதனால கூட Modi வந்து ரொம்ப க்ளோஸா இருந்திருக்கலாம் ஹசீனாவோட, சரி அதானிக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அதானே.
ஆனா இயல்பாவே பங்களாதேஷ் கவர்மெண்ட் வந்து India வோட நல்ல உறவு தான் மெயின்டைன் பண்றாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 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 கலாட்டால இந்த கோட்டா ஒரு காரணம் கிடையாது.
ம்.
கலாட்டாக்கு ஹசீனாக்கு வேறு பல முகங்கள்லாம் இருக்கு. ஹசீனா வந்து ஒரு டிக்டேட்டர் மாதிரி, சர்வாதிகாரி மாதிரி நடந்துட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா 2018க்கு அப்புறம் ரொம்ப மோசமா நடந்துட்டாங்க.
ம்.
பத்திரிகைகள் மீது தணிக்கை, அப்புறம் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல், பத்திரிகைகளை வந்து மூட சொல்றது. அங்க வந்து ஒரு இதை போட்டாங்க, டிஜிட்டல் செக்யூரிட்டி ஆக்ட்னு ஒன்று போட்டாங்க.
ம்.
அந்த ஆக்ட் படி பாத்தீங்கன்னா பல பத்திரிகைகள் மூடப்பட்டது, பல தொலைக்காட்சிகள் மூடப்பட்டது. அது மாதிரிலாம் கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டது, அடிப்படை உரிமை பறிக்கப்பட்டது, எதிர்கட்சியை சேர்ந்த பல அரசியல்வாதிகள் காணாம போயிட்டாங்க, திடீர் திடீர்னு காணாம போயிட்டாங்க, 10,000க்கு மேற்பட்டவர்களை சிறைபிடிச்சிட்டாங்க.
ம்.
இப்படி எல்லாம் பண்ணி தான் வந்து எலெக்ஷன் நடத்தினாங்க.
ம்.
அதுலயும் ஒரு சார்பா அந்த எலெக்ஷன் நடந்ததுன்ட்டு பங்களாதேஷ் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டியும் கூட ஹசீனாவுக்கும் Modi க்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது. 2 மாசம் முன்னாடி Modi பதவி ஏற்ற போது கூட ஹசீனா வந்து அதுல கலந்துட்டு தான் போனாங்க.
Yes sir.
கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நல்ல ரிலேஷன்ஷிப் ஏன் இருக்குன்னா வந்து India ல வந்து India வுக்கும் பங்களாதேஷ்க்கும் பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட் நல்லா இருக்கு.
ம்.
இங்க இருக்க எப்படி நம்ம ஸ்ரீலங்கா தொப்புள் கொடி உறவுகள்லாம் சொல்றோமோ அந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற வங்கதேச இந்துக்களுக்கும் பங்களாதேஷ்ல இருக்கிற இந்துக்கள் இருக்காங்களா அவங்களுக்கும் உறவுகள் இருக்குல்ல, ஒரே மாநிலமா இருந்தது தானே ஒரு காலகட்டத்துல.
ம். ம்.
ஸோ அதனால உறவுகள்லாம் இருக்கு, பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட் இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து ட்ரேடு இருக்கு, தொழில் இருக்கு. அப்புறம் பஸ் போறது, டெய்லி டெய்லி ட்ரெயின் போறது, 4000 கிலோமீட்டர் பார்டர் ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் இருக்கு. ஸோ இதனால வந்து ரெண்டு கண்ட்ரியும் வந்து ஓரளவுக்கு நெருக்கமா இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க, ஒரு நல்ல உறவுல இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க.
ம்.
அது இந்த கவர்மெண்ட் அரச மிலிட்ரி கவர்மெண்ட் இருந்தா கூட பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்லாம் பங்களாதேஷ் கூட நமக்கு தெரியல. ஸோ இப்போ ஹசீனா இருக்கிற கவர்மெண்ட் தேர்தல் வந்து ஒரு மோசடியாக நடந்த தேர்தல் இருந்தா கூட அது ஏதோ ஒரு மக்களாட்சி மூலமாக வந்த ஒரு தலைவர் அப்படின்ற முறையில ஹசீனா கூடயும் நல்ல உறவு இருந்தது.
ம்.
Modi க்கு அதானி போன்றவர்களுக்கு உதவி பண்றதுக்கு பங்களாதேஷும் ஓகே பண்ணதால Modi நல்ல உறவு வச்சிருந்தா வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இந்த உறவு வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இடைக்கால கவர்மெண்ட் பங்களாதேஷ்ல வந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன் நடத்தி வேற ஒரு கவர்மெண்ட் வந்தாலும் சரி, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் உறவு வந்து அதுல எந்த விதமான பெரிய பாதிப்பும் உண்டாகாதுன்னு என்னோட அபிப்பிராயம்.
ம்.
ஆனா மக்கள், Bangladesh மக்கள் இங்க இருக்கிற BJP கவர்மெண்ட்டோ என்டிஏ கவர்மெண்ட்டோ முஸ்லீம்களை பார்க்கிற பார்வை, அவங்களை நடத்துற விதம், கொள்கை ரீதியா அவங்களுக்கு எதிராக பண்ண பல விஷயங்கள், அதெல்லாம் வந்து அங்க இருக்கிற முஸ்லீம் மக்களை வந்து கொஞ்சம் வெறுப்படைய வச்சிருக்கு India அந்த மக்களுக்கு.
Okay, okay. ம்.
ஆனா அரசாங்கம் அப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ சப்போஸ் இவங்க வராங்க, ஹசீனா இந்தியாவிலேயே தங்குறாங்க, இப்போ 3 நாளுக்கு மேல ஆகுது. இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, என்னன்னா வந்து ஹசீனாவை எங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாங்க பங்களாதேஷ் கவர்மெண்ட்.
ம்.
ஏன்னா அவங்க மேல பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்.
அப்போ India வந்து ஆமா, ஏன் அப்போ பங்களாதேஷ், அப்போ India என்ன பண்ணும்?
இடைக்கால அரசு அமைய போறது. அவங்க ஆ, ஓகே.
India ஹேண்ட் ஓவர் பண்ணுமா பண்ணாதான்றது முக்கியமான கேள்வி. அப்போ அவங்க வேற ஏதாவது கண்ட்ரிக்கு போயிடுங்கன்னு சொல்லுவாங்களா? அவங்க வேற எங்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க, யூகே முடியாதுன்ட்டாங்க, யுனைடெட் ஸ்டேட்ஸே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜனவரியில நடந்த எலெக்ஷனை யூஎஸ்ஏ கண்டிச்சாங்க, அந்த சரியா நடக்கலன்ட்டு.
ம்.
அப்புறம் ஃபின்லாந்து போவாங்களா, இல்லை யுஏஇ போவாங்களா, இல்லை சவுதி அரேபியா போவாங்களான்னு தெரியல.
ம்.
இந்தியாவுக்கு என்ன சிக்கல்னா, இவங்களை கண்டினியூஸா இங்க நம்ம ரீட்டைன் பண்ணா அங்க வர கவர்மெண்டோட சரியான உறவை வந்து நம்ம காப்பாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கவலை வந்து இந்தியாவுக்கு நேச்சுரலா இருக்கு.
ம்.
அங்க இருக்கிற மக்களுக்கு India மேல ஒரு சின்ன வெறுப்பு, பாஜக மேல வெறுப்பு, அது இருக்க ஒரு பக்கம் இருந்தா கூட கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம்னு இந்தியாவும் நினைக்குது, பங்களாதேஷும் நினைக்குது.
ம்.
ஆனா அதுக்கு நடுவில் அந்த ஹசீனா இந்தியாலேயே ஏதாவது நிரந்தரமா தங்கிட்டாங்க வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு சிக்கலை உண்டு பண்ணுமோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
அதனால பாஜக கவர்மெண்ட்டுக்கு ஒரு சிக்கலான விஷயம் தான். இந்த அம்மா வந்து வெளியில அனுப்புறாங்களா இல்ல இவங்களே வச்சுக்கிறாங்களா? ஏன்னா India வந்து ஏற்கனவே ஹசீனா 6 வருஷ காலம் இந்தியாவில அசைலம் இங்க இருந்திருக்காங்க. 75ல இருந்து 81 அவங்க அப்பாவை வந்து 15 ஆகஸ்ட் 1975 ராணுவ கொலை பண்ணப்பட்ட போது அவர் 40 குடும்பத்தினர் 40 பேர் கொன்னுட்டாங்க.
ம்.
தான் அந்த ஜியாவுர் ரஹ்மான் ஆட்சிக்கு வந்தார்.
அவங்க மட்டும் தான் இங்க இருந்ததா? ஆ.
அவங்க வெளிநாடு போயிருந்தாங்க அந்த சமயத்துல, அவங்க தப்பிச்சாங்க.
ஆ, ஓகே. ம்.
அந்த சமயத்துல ஹசீனா வெளிநாட்டுல இருந்தாங்க, வெஸ்ட் ஜெர்மன்ல இருந்தாங்க, தப்பிச்சாங்க.
ம். ம்.
அப்புறம் இந்திரா காந்தி சொன்னாங்க, நீ எங்க நாட்டுக்கு வந்துருன்னு.
ம்.
இங்க டெல்லியில வந்து 6 வருஷ காலம் இந்திரா காந்தி அவங்கள பாதுகாத்தாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட், Modi கவர்மெண்ட் அந்த மாதிரி ஹசீனாவை வச்சுப்பாங்களா?
ம்.
இப்போ அப்ப இருந்த சூழல் வேற, இந்திரா காந்தி வங்கத்தையே வாங்கி கொடுத்தவங்க. அதனால வந்து ஒண்ணும் அவங்க கண்டுக்கல, அங்க இருந்த மிலிட்டரி ரூல் போனா போட்டுன்னு விட்டாங்க.
ம்.
இப்ப இருக்கிற கவர்மெண்ட், அங்க இருக்கிற மக்கள் India பத்தி என்ன பார்வை பாக்குறாங்க? இந்தியாவில இப்போ வங்கத்திலேயே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கோயில்கள் தாக்கப்பட்டது. ஹசீனா இருக்கும்போதே அங்க நிறைய கோவில்கள் தாக்கப்பட்டது அங்க இருக்கிற முஸ்லிம்களால.
ம். அதுதான் அடுத்த கேள்வியா சார்? இன்னைக்கு இணையத்துல பார்க்கும்போது, அது வந்து மதக்கலவரம் மாரியான தொனியில நெறைய பேர் எழுதுறத பார்க்க முடியுது. நீங்க சொன்னதோடு அதுவும் பொருந்தி போகுது. இப்ப அது அங்க நடப்பது மதக்கலவரம் தான்னு நம்மால சொல்ல முடியுமா?
அது மதக்கலவரமா மாறல இன்னும். பட் ஆனா வந்து ஒரு விதமான வெறுப்பு இருக்கிறத பாக்குறோம்.
ம்.
ஹசீனா வந்து இந்தியாவுக்கு வேண்டியவங்க, இந்தியாவில் இருக்கிற கட்சி முஸ்லீம்களை கொஞ்சம் மோசமா நடத்துதுன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அதனால வந்து ஏற்படுற ஒரு விஷயம் தானே தவிர இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வெறுப்பு, மத அடிப்படையிலான ஒரு வெறுப்பு நம்ம சொல்ல முடியாது. அந்த போராட்டத்துல India எதிர்ப்பு மனநிலைன்றது வந்து ஒண்ணு அங்க உருவாயிருக்கு.
ம்.
அது இந்த BJP கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நல்ல உறவு வச்சிருந்தா கூட மக்கள் மத்தியில அந்த எண்ணம் வந்திருக்கு ஆக்சுவலா. அதோட விளைவு தான் அந்த இதுக்கு முன்னாடி பல கோயில்களை அட்டாக் பண்ணும்போது இங்க இருக்கிற பாஜக சும்மா ஒரு மெட்ரோ ட்ரெயினுக்காக ஒரு கோவில் நகர்த்தினாலே வந்து போராடுற பாஜக அங்க 22 கோயில்கள் அடிபட்ட போது ஒண்ணுமே பெரிய அளவுக்குலாம் அந்த பிரச்சனையே பண்ணல.
ம்.
ஏன்னா ஹசீனா தலைமை பொறுப்புல இருக்காங்க.
ம்.
ஹசீனாவோட உங்களுக்கு ட்ரேடு போன்ற தொழில் வியாபாரம் போன்ற பல விஷயங்கள் இருக்கிறதுனால இவங்க ஒன்றும் அதை பத்தி பெருசா கண்டுக்கல. இப்ப இந்த கலாட்டாலேயே பாத்தீங்கன்னா 1-2 கோயில்கள்லாம் அடிக்கப்பட்டு,
இந்துக்களை பாதுகாக்கும் கட்சின்னு சொல்லிக்கிறாங்களே சார். இங்க பிரதான அரசியலே அவங்களுக்கு அதானே சார்.
அதான் இந்துக்கள் எங்க தாக்கப்பட்டாலும் நாங்க பாதுகாப்போம்னு சொல்றாங்க. ஆனா ஹசீனா விஷயத்துல அவங்க அதை பண்ண மாதிரி தெரியல. நிறைய கோயில்கள் தாக்கப்பட்டது இதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு அந்த விஷயத்த வந்து பாஜக கையில எடுத்து பண்ண மாதிரி தெரியல, கவர்மெண்ட்டும் கையில எடுத்து பண்ண மாதிரியான கேட்டா சொல்லுவாங்க, நான் அது ஒரு அறிக்கை விட்டேன், இது ஒரு அறிக்கை விட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா பாயிண்ட் அது இல்ல. ஒரு கோவிலுக்கே வந்து இடிச்சாலே நீங்க பெரிய கலாட்டாலாம் பண்றீங்க.
ம்.
அப்ப அங்க 22 கோயில்கள் இடிச்சிருக்காங்க அப்படின்னு இப்பவே கூட என்ன சொல்றாங்க, அங்க 1 கோடி வங்காள இந்துக்கள் இருக்காங்க, அவங்க அகதியா வந்துருவாங்கன்னு அசாம் முதல்வர் சொல்றாரு. ஆனா அங்க இருக்கிற வங்காள இந்துக்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து மத ரீதியான கலாட்டாவே கிடையாதுங்க, இது வந்து நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இன்ஃபேக்ட் எங்க நாங்க நல்லா பாதுகாக்கப்படுறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
பாயிண்ட் என்னன்னா, அந்த போராட்டத்துல சில India வோட எதிர்ப்பாளர்கள் அவங்க பண்ண வேலை தானே தவிர ஒட்டுமொத்த பங்களாதேஷும் இந்தியாவுக்கு எதிராக இருக்குன்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம், இங்க நாங்க பாதுகாப்போட தான் இருக்கோம்னு பல இந்து அமைப்புகள் அங்க பங்களாதேஷ்ல இருந்து வீடியோ எல்லாம் வெளியிடுறாங்க.
ம். ம்.
ஸோ அது ஒரு பக்கம் இருந்தா கூட இந்த இந்துக்கள், வங்காளதேச இந்துக்கள் India ல இருந்து போய் அங்க தங்கி வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா படிக்கிறதுக்கு போய் ஒரு 30,000 பேர் இருக்காங்க இந்தியர்கள்.
ம்.
அங்க இருக்க ட்ரெடிஷ்னல் ரொம்ப வருஷம் காலமா இருக்கிற வங்காளதேசத்து இந்துக்கள் பக்கம் வங்காள மொழி பேசுறவங்க, அதே சமயம் India ல இருந்து போய் அங்க போனவங்க ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பாலும் ஒரு 10,000 பேர், தொழில் செய்யறதுக்காக ஒரு 10,000 பேர் போயிருப்பாங்க.
ம்.
அவங்களெல்லாம் India வுக்கு வருவாங்களான்னா அது அங்க இருக்கிற பொசிஷனை பொறுத்து தான் சொல்ல முடியும். இப்போ கலாட்டா அடங்கி இருக்கிறதுனால, தெருக்கள்ல போராட்டம்னால, இடைக்கால கவர்மெண்ட் வர்றதுனால நிச்சயமா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு ஆபத்து.
ம்.
இது மத ரீதியான ஒரு வடிவம் எடுக்கலன்றதான் என்னுடைய கருத்து. இந்த போராட்டம் வந்து இவங்க சொல்ற மாதிரி மத ரீதியான வடிவம் எடுக்கல.
Okay sir.
ஆனால் ஹசீனாவை தொடர்ந்து India வந்து தன்னுடைய அசையம் கொடுத்து இங்க கொடுத்து இங்க வச்சிருந்தாங்கன்னா, India வை வந்து புகலிடமா ஹசீனா வச்சிருந்தாங்கன்னா, அது சம்பந்தமான ஒரு வெறுப்பு வந்து அந்த நாட்டு மக்களுக்கு வரத்துக்கான, India மேல வெறுப்பு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா ஹசீனாவை வந்து அந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகாரத்தனத்தை அவங்க நடந்துட்டாங்க.
ம்.
அவங்க வந்து பங்களாதேஷுக்கு கொண்டு வந்து அவங்களை வந்து பனிஷ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து அங்க இருக்கிற பல பேர்கிட்ட இருக்கு ஆக்சுவலா.
ம்.
அப்போ அந்த சூழல்ல வந்து நீங்க ஹசீனா ரொம்ப நாள் இங்க India ல வச்சிருந்தீங்கன்னா அது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் உறவை வந்து பாதிக்கிற லெவலுக்கு போகுமான்ற ஒரு கேள்வியும் வருது ஆக்சுவலா.
ம்.
ஸோ இது வரைக்கும் மத ரீதியான பிரச்சனை எதுவுமே கிடையாது.
ம்.
அது கோட்டா ஹசீனாவை எதிர்த்து நடந்த விஷயம். அது இன்சிடென்டலா சில India வோட எதிர்ப்பாளர்கள் கோவில் போன்ற விஷயங்களை இடிச்சாங்களே தவிர மற்றபடி மத ரீதியான வடிவத்தை வந்து இந்த போராட்டம் எடுக்கலன்றதான் உண்மை.
ஓகே. ம். Okay, okay sir. இறுதியான ஒரு கேள்வி சார். இந்த கலவரத்துல வங்கதேசத்துல இன்னும் அது வந்து அமைதியான சூழல் வரல. அப்ப இது வந்து வெளிநாட்டு தலையீடுகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் உள்ளுக்குள்ள எழுந்திருக்குது. நீங்க இத எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, இதுல வந்து வெளிநாட்டு சதி வந்து வரல. இது வந்து ஸ்பான்டேனியஸா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிளர்ச்சி பண்றதுக்காக எழுந்தாங்களே தவிர, இதுல வந்து வெளிநாட்டு தூண்டுதல், பாகிஸ்தான் தூண்டுதல்லாம் வந்து இதுல இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா இனிமேல் வேணா ஒரு India வுக்கு விரோதமா பங்களாதேஷ் செயல்பட வைக்கலாமான்னு பாகிஸ்தான் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
சைனாக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னா, அங்க தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கிறது, ஹார்பர், ஏர்போர்ட், இந்த மாதிரி நமக்கான வாய்ப்புகள், அவங்க அவங்க வர்த்தகத்தை விரிவுபடுத்துறதுக்கு பங்களாதேஷ் பயன்படுத்தலாமா அப்படின்னு அவங்க சைனாவோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ம்.
சைனா வந்து இப்ப India வோட நிலைமை என்னங்க, India வை சுத்தி இருக்கிற மால்டீவ்ஸ் India வுக்கு எதிர்ப்பா இருக்கு.
ம்.
இலங்கையில வந்து அவங்க சைனாக்கு ஒரு கை கொடுக்குறாங்க, India வுக்கு ஒரு கை கொடுக்குறாங்க, அங்கேயும் ஹெல்ப் வாங்கிக்கிறாங்க, இங்கேயும் ஹெல்ப் வாங்கிக்கிறாங்க. அவங்க மொத்தமா நம்ப முடியாது.
ம்.
அப்புறம் இப்ப பங்களாதேஷ் மட்டுமே ஓரளவுக்கு நல்ல உறவோடு இருந்தது. நேபாளும் நம்மளோட நல்ல உறவுல இல்லை, பாகிஸ்தானும் நல்ல உறவுல இல்லை, ஆப்கானிஸ்தானும் நல்ல உறவுல இல்லை.
ம்.
இப்படி இருக்கும்போது இருக்க ஒரே ஸ்டேட் பங்களாதேஷ். ஸ்ரீலங்கா, சைனா, India ன்னு ரெண்டு பக்கமும் அவங்க துண்டை போட்டு வச்சிருக்காங்க. அதனால பங்களாதேஷ் மட்டுமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்த நிலைமையில அதை அந்த உறவையும் நம்ம கெடுத்து போமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
ம்.
அது வந்து இந்திய வெளியுறவுத்துறைக்கு ஒரு சவாலான விஷயம். நீங்க ரஷ்யாவுக்கு போகலாம், உக்ரைனுக்கு போகலாம், அங்க போய் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
ம்.
உங்களை சுற்றி இருக்கிற நாடுகள் உங்களோட நட்புறவோட இருக்காங்களான்றது முக்கியம் இல்லையா? அதை நீங்க எப்படி பண்ண போறீங்க?
ம்.
இருந்த ஒரே கண்ட்ரியை நீங்க பார்க்க போறீங்களா? ஹசீனா விஷயத்துல நீங்க கண்டினியூஸா அந்த அம்மாவுக்கு இடம் கொடுக்க போறீங்களா? இல்ல அந்த அம்மா இடத்த காலி பண்ண வைக்க போறீங்களா? அந்த அம்மா எங்க இருக்காங்க, ஏது இருக்காங்க, அவங்க திடீர்னு ஒரு நாள் அவங்க வெளியில போயிட்டாங்க அப்படின்னு கூட வதந்தியெல்லாம் கிளப்பலாம்.
ம்.
ஆனால் அன்லெஸ் அதர்வைஸ் அவங்க வெளிநாட்டுக்கு போய் அவங்க அங்கதான் இருக்காங்கன்றது ஊர்ஜிதம் ஆற வரையும், கன்ஃபார்ம் ஆற வரையும் பங்களாதேஷ் மக்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க India ல தான் இருக்கிறதா அவங்க நினைப்பாங்க ஆக்சுவலா.
ம்.
அதனால வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்துல தெளிவான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கணும், தெளிவான ஒரு முடிவை வந்து எடுக்க வேண்டியிருக்கு. அங்க இருக்க பங்களாதேஷ் கவர்மெண்ட் ஹசீனாவை நீ வச்சுக்கூடாதுன்ற ஒரு விஷயத்த ரொம்ப வற்புறுத்தினாங்கன்னா, India வுக்கு வந்து அந்த கவர்மெண்டோட ஒரு நட்புறவோட ஒரு விஷயத்தை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா ஹசீனாவை இங்கேருந்து கிளப்பி ஆகணும்.
ம்.
இல்ல பரவாயில்ல நம்மளை நோக்கி தஞ்சமடைய வந்துட்டாங்க, அந்த கவர்மெண்ட் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு உரசலை ஆரம்பிக்கிற ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
அதனால இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண போறாங்கன்றது $100 கொஸ்டினா இருக்கு ஆக்சுவலா. சாரி, $1000 மில்லியன் கொஸ்டினா இருக்கு ஆக்சுவலா.
எஸ். Okay sir. வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் இது தொடர்பா பேசுவதற்கும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப விரிவாகவுமே இது தொடர்பாகவும் நீங்கள் உங்களுடைய பார்வைகளையும், கருத்துக்களையும் முன் வச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், கருத்திற்கும் மிக்க நன்றி சார்.
Thank you.